அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.
இந்த என் கேள்வி என்னன்னு கேட்டால், 1995ஆம் ஆண்டளவில் எங்கள் நாட்டில் ஒரு தவா பிரச்சாரம் செஞ்ச ஒரு அமைப்பு ஒன்று. உதாரணத்துக்கு இப்போ உங்களோட அமைப்பு எடுத்துக்கொண்டா சூனியம் ஒன்று இல்லை என்ற ஒரு பிரச்சாரத்தை நீங்கள் முடுக்கிவிட்டதானே. இதே போல் அந்த அமைப்பு வந்து வாக்களிப்பது ஒரு ஷஹாதத், வாக்களிப்பது ஒரு ஷஹாதத்து. குர்ஆன் வார 3 வருஷங்கள் அது குறிப்பிடுவார். ஒரு வருஷத்தில் யார் அல்லாஹ் சட்டத்தை அங்கீகரிக்கிறோ அவன் காஃபிர், இன்னொரு இடத்துல பாவி, இன்னொரு அநியாயக்காரர். இவர் இதெல்லாம் வச்சு வாக்களிப்பது ஏழாயிரத்தை நிறுவியது. இப்போ நீங்கள் சூனியம் இல்லைன்னு எப்படி நிறுவியோ அவர் ஒரு கன்செப்டை நிறுவியது.
ஆ
அதாவது அந்த சப்ஜெக்ட் முடிச்சேன். அப்போ அந்த வசனங்களை வச்சு அவர் வாக்களிப்பது இப்போ உதாரணத்துக்கு இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்கள் மார்க்க ரீதியாக எதெல்லாம் கூடாதோ விபச்சாரமோ மதுவோ எல்லாம் லைசன்ஸ் கொடுத்து அங்கீகாரத்தோடு செய்யுது.
சரி.
இதுக்கு நாங்கள் வாக்களித்தா அந்த குற்றத்துக்கு குர்ஆன் வசனப்படிக்கு ஆளாகுதா நாங்கள்?
அதாவது என்ன கேட்குறாருன்னா, இந்த வாக்களித்தல் இருக்குதே, அது வந்து மார்க்கத்தில் சிறுக்காகுமா, ஜனநாயகம் சிறுக்காகுமா என்று கேட்குறாங்க. அதாவது குர்ஆன்ல சில வசனங்கள் வருது, ஃபமல்லம் யஹ்கும் பிமா அன்ஸலல்லாஹி ஃபஉலாயிக ஹுமுல் காஃபிரூன், யார் அல்லாஹ் அருளியதை கொண்டு தீர்ப்பளிக்கவில்லையோ அவர்கள் காஃபிர்கள் என்று வருது. இன்னொரு வசனம் வருது, ஃபமல்லம் யஹ்கும் பிமா அன்ஸலல்லாஹி ஃபஉலாயிக ஹுமுல் ஃபாசிகூன், யார் அல்லாஹ் அருளியதை கொண்டு தீர்ப்பளிக்கவில்லையோ அவர்கள் ஃபாசிக்குகள், பாவிகள். இன்னொரு வசனம் வருது, ஃபமல்லம் யஹ்கும் பிமா அன்ஸலல்லாஹி ஃபஉலாயிக ஹுமுல் லாலிமூன், யார் அல்லாஹ் அருளியதை கொண்டு தீர்ப்பளிக்கவில்லையோ அவர்கள் அநியாயக்காரர்கள் என்று வருது. இந்த மூணு வசனங்களை ஆதாரம் காட்டி நாங்கள் அல்லாஹ் அருளியதை கொண்டு தீர்ப்பளிக்கணும் என்று சொல்றாங்க. அல்லாஹ் அருளியதை கொண்டு தீர்ப்பளிக்கணும் என்றதுல அர்த்தம் என்னண்டா, அவங்க சொல்றாங்க, மனிதனுடைய சட்டங்களுக்கு நாங்கள் கட்டுப்படக்கூடாது, அல்லாஹ்வோட சட்டத்துக்கு தான் நாங்கள் கட்டுப்படணும். மனிதர்களுடைய சட்டங்களுக்கு நாங்கள் கட்டுப்பட்டோம் வேண்டா, நாங்கள் வந்து அல்லாஹ்க்கு இணை கற்பிச்சிட்டோம், காஃபிர் ஆகிட்டோம், பாவி ஆகிட்டோம் என்று சொல்றாங்க. அந்த வகையில தான் மனிதர்கள் சட்டம் இயற்றக்கூடிய பாராளுமன்றத்துக்கு நாங்கள் அவங்கள தெரிவு செஞ்சு அனுப்பினோம் என்றா அது சிறுக்காகிரும். அந்த சிறுக்கை நாங்கள் எப்படி ஆதரிப்பது என்று கேட்குறாங்க. முதல்ல நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கொள்ளணும், இந்த செய்திகள் எதுவுமே மனிதர்கள் உருவாக்குற சட்டத்தை தடை செஞ்சு வந்த குர்ஆன் வசனங்களே இல்லை. இது எல்லாமே அல்லாஹ் ஒரு குர்ஆன் வசனத்தில் அல்லாஹ் இப்படி தான் நீங்கள் உங்களோட வாழ்க்கையை அமைச்சு கொள்ளணும் என்று சொல்லி இருக்கும் பொழுது காஃபிர்கள் என்ன செய்தார்கள் என்றால் அவங்களோட மனோ இச்சைப்படி வாழ்ந்தார்கள். இல்லை, நாங்கள் எங்களுக்கு விரும்பின மாதிரி வாழுவோம், திருமணத்தை நாங்கள் விரும்பின மாதிரி செய்வோம், விவாகரத்தை நாங்கள் விரும்பின மாதிரி செய்வோம், கொடுக்கல் வாங்கலை நாங்கள் விரும்பின மாதிரி செய்வோம், வணக்க வழிபாடுகளை நாங்கள் விரும்பின மாதிரி செய்வோம் என்று சொன்னாங்க. அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் தாலா அல்லாஹ் அருளிய மாதிரி நீங்கள் நடந்துக்கோங்க, அல்லாஹ் சொன்ன மாதிரி நீங்கள் தீர்ப்பளிச்சுக்கோங்க, அல்லாஹ் சொன்ன மாதிரி நீங்கள் நடக்காட்டி நீங்கள் பாவியாவி காஃபிராவி அநியாயக்காரராவீங்கன்னு அல்லாஹ் இறக்குறான்.
இது வந்து மனிதர்களுடைய சட்டங்களை நாங்கள் கடைப்பிடிச்சாலே காஃபிர் ஆகிடுவோம், மனுஷன் இயற்றின சட்டங்களை நாங்கள் பின்பற்றினாலே காஃபிர் ஆகிடுவோம் என்றா, அதே பாராளுமன்றத்தில் சட்டம் இயற்றான். அந்த பாராளுமன்றத்தில் இயற்றப்பட்ட சட்டத்தில் தான் ரோட்டில் வந்து டிராஃபிக் சிக்னல் லைட் எல்லாம் ஓடுது. கட்டுப்படாமல் இருக்கலாமா? லைசன் எடுக்க சொல்கிறான், டிரைவினுக்கு லைசன் எடு, லைசன் எடுத்தால் தான் டிரைவிங் இருக்குது உனக்கு செய்யலாம். நீ வந்து நேஷனல் ஐடென்டி கார்டு எடுக்கணும், நீ பாஸ்போர்ட் எடுக்கணும், விமான பயணம் போகிறதா இருந்தால் பாஸ்போர்ட் எடுக்கணும். மனுஷன் உருவாக்கின சட்டம் தானே. அந்த சட்டத்துக்கெல்லாம் நாங்கள் ஏன் கட்டுப்பட்டோம்? அல்லாஹ் இறக்கி நான் பாஸ்போர்ட் எடுத்து வெளிநாட்டுக்கு போட்டு அல்லாஹ் சொன்னானா? ஏர்போர்ட் வழியாக தான் போகணுமென்று அல்லாஹ் சொன்னானா? வீசா எடுக்கணுமென்று அல்லாஹ் சொன்னானா? மனுஷன்ட சட்டம் தானே. அந்த மனுஷன்ட சட்டம் உருவாக்கப்பட்டுச்சு பாராளுமன்றத்தில் தானே. இப்போ பாராளுமன்றத்தில் மனுஷ சட்டம் உருவாக்கி ஐடென்டி கார்டு வச்சுக்கொள்ளலாம். அதே 95ஆம் ஆண்டில் பேசினவர் ஐடென்டி கார்டு வச்சுக்கொண்டார், பாஸ்போர்ட் வச்சுக்கொண்டார். ஃபர்ஸ்ட்டுக்கு அதையும் கிழிச்சு போட்டாங்க. போலீஸுக்கு போயிட்டு என்ட்ரி போடுறாங்க. அவங்களோட அமைப்பு பதிவு செஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் போடுறாங்க. அல்லா அமைப்பு தவா பண்றதுக்கு அமைப்பு பதிவு செய்யணும், ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் போடணும், யாப்பு போடணும் வேண்டாம். எல்லாம் மனுஷன் உருவாக்கின சட்டமே. அல்லாஹ் குர்ஆன் வசனத்துல இந்த யாப்பை உருவாக்கி கொள்ளுங்கள், ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை எடுத்துக்கொள்ளுங்கள், 786 போட்டுக்கோங்க அல்லாஹ் சொன்னானா? இல்லை. அப்ப மனுஷ சட்டம் இது நடைமுறையில் அவங்களே அதுக்கு முரணாத்தான் நடக்கிறாங்க. மனுஷண்ட சட்டங்களுக்கு வந்து நாங்கள் கட்டுப்படுறது மார்க்க ரீதியாக தப்பு இல்லை, அது வந்து தாராளமாக நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். அதுக்கு நிறைய வசனங்கள் இருக்குது. ஒன்று, ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், அல்லாஹ் திறந்த குடும்ப பஞ்சாயத்து சம்பந்தமாக சொல்லுவான். சொல்லும்போது அவங்க மத்தியில் நீங்கள் இணைப்பை ஏற்படுத்துங்க. எப்படி இணைப்பு ஏற்படுத்தணும்? அல்லாஹ்வோட வசனத்தை காட்டி இணைப்பு ஏற்படுத்தணும், ரசூலோட நபிமொழியை காட்டி இணைப்பு ஏற்படுத்தணும். அப்படித்தானே இணைப்பு ஏற்படுத்தணும். அல்லாஹ் சொல்றான், அவங்களை நீங்கள் இணைப்பு இன் ஹிஃப்தும் ஷிகாக்க பைனிஹிமா, அவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில பிளவை நீங்கள் அஞ்சினால், ஃபப்அசு ஹக்கமன் மின் அஹ்லிஹி வ ஹக்கமன் மின் அஹ்லிஹா, அவளுடைய குடும்பத்திலிருந்து ஒரு நடுவரையும் இவருடைய குடும்பத்திலிருந்து ஒரு நடுவரையும் ஏற்படுத்துங்கள். யுரீதா இஸ்லாஹா, அந்த ரெண்டு பேரும் இணைய விரும்பினால் யுவஃபிக் இல்லாஹு பைனஹுமா, அல்லாஹ் ரெண்டு பேர் மத்தியில இணக்கத்தை ஏற்படுத்துவார்னு அல்லாஹ் சொல்றான். இப்போ இந்த நடுவராக வரக்கூடியவர் எப்படி பேசணும்? இவங்களோட வாதப்படி பாருங்க, என்னை ஒரே அடிக்கிறாரு. பெண்கள் முகத்தில் அறைவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்துள்ளார்கள். இல்லை, நான் ஏன் அடிச்சேன் தெரியுமா? என்னை இவன் வந்து அப்படி திட்டினால், கணவரை திட்டக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நான் ஏன் திட்டினேன் தெரியுமா? இவர் வந்து சாப்பாடுக்கு செலவு தரல. பெண்கள் மீது பொருளாதாரத்தை சுமத்துவது இப்படி இது நடுவர்ட வேலையா? ஏ, நீ என்ன ரிப்போர்ட்டர் வேலை பண்றாய்? ரிப்போர்ட்டர் என்ன ரிப்போர்ட்டர்? உள்ளதை அறிவிக்கிறது, தெரிவிப்பது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள். இது ரிப்போர்ட்டர்ட வேலை. ஆனால் அவனால் தெரிவிக்கிறது இல்லை, தீர்மானிக்கிறது நாங்கள் இல்லை, அவங்க தீர்மானிச்சு எங்களுக்கு தெரிவிப்பாங்க, அது வேற விஷயம். இந்த ரிப்போர்ட்டர்ட வேலை செய்யறதுக்காக ரெண்டு பேரை நடுவராக அனுப்புறான். நடுவராக இருந்தால் என்ன பண்ணணும்?
அவன் கேள்வியை கேட்டு அதுக்கு குர்ஆன் சுன்னாலண்டு ஆதாரத்தை வச்சு வாதத்தை வச்சு அவன் தவற திருத்தணும், அந்த தீர்ப்பை வழங்கணும். அதான் நடுவர். நடுவர் என்னும் போது தீர்ப்பு வழங்குவார். சில உலக காரியங்கள்ல அவர் வந்து என்னுடைய மகனை வந்து இங்கிலீஷ் மீடியம்ல படிக்க சொல்றாரு, நான் தமிழ் மீடியம்ல தான் போடுவேன். இப்ப குர்ஆன் வசனத்தை காட்டு, இங்கிலீஷ் மீடியம்ல போடணும்ன்றதுக்கு தமிழ் மீடியம்ல போடணும்ன்றதுக்கு கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரச்சனைப்பா. என்ன பிரச்சனை? மகனை இங்கிலீஷ் மீடியம் போடுறதா தமிழ் மீடியம் போடுறதா? இப்படி சண்டை வருதா இல்லையா? வருது. இதுக்கு குர்ஆன் வசனம் ஹதீஸ் காட்டலுமா? செலவுக்கு காட்டினீங்க, கன்னத்தில் அரைஞ்சதுக்கு காட்டினீங்க, பொறுப்பு இல்லாம நடக்கிறதுக்கு காட்டினீங்க, அவர் ஒரு பொம்பளை விஷயத்துல வீக்கா இருக்கிறார் அதுக்கு கண்டனத்துக்கு காட்டினீங்க. இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியத்துக்கு குர்ஆன் வசனம் எப்படி காட்டுறது? காட்ட இயலா. எப்படி காட்டணும்? உலகத்தில் உள்ள நியாயங்களை தான் சொல்லணும். தாய்மொழி தமிழ் மொழி தாய்மொழி. ஒரு மொழி ஒரு தாய்மொழியில படித்தாதான் அந்த குழந்தை வந்து கல்வியை சீக்கிரமா கிரகிச்சு கொள்ளும். ஆங்கில மொழி வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ், அது எக்ஸ்ட்ராவாக படிச்சு கொள்ளலாம். நமக்கு வந்து இந்த போட்டி மனப்பான்மையோடு பார்க்கும் பொழுது நாங்கள் தாய்மொழியிலிருந்து அந்த பிள்ளையை வளர்கிற மொழியில படித்தா நல்லதுன்னு ஒரு சில நியாயங்கள் எடுத்து சொல்லலாம். அல்லது அவள் இங்கிலீஷில் படிக்கிறதுக்கு தாய்மொழி தானுங்க புள்ள படிக்கணும், எனக்கு தெரிஞ்ச மொழி இங்கிலீஷ் தானேண்டுவா. எனக்கு தமிழும் தெரியா, ஆன ஆவண்ணவும் தெரியா, அயன் ஆயண்ணையும் தெரியா, ஆபாத்தாவும் தெரியா, எனக்கு இங்கிலீஷ் தான் ABCD தான் தெரியும். அப்போ தாய்மொழி அதுதானே. நியாயங்கள் எதுன்னு பார்க்கணுமா இல்லையா? அப்போ அவர் தான் நடுவர். அப்போ நடுவரை தீர்மானிக்க சொல்றான். இது ஒன்று, இது மனுஷன் சட்டம் தானே, அல்ல அதுக்கு அங்கீகாரம் கொடுக்குறான் தானே. இது எல்லாத்தையும் விட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தம்பியை தன்னோட வச்சுக்கொள்ளணும். தம்பி வந்து திருடலை, சகோதரன்மார்களுடைய அந்த அந்த நெல்லு பையில தானிய பையில அளவு பாத்திரத்தை இவர் களவா வைக்கிறாரு. ஆனா இவருக்கு களவெடுத்தவங்களை களவெடுத்தது தன்னுடைய தம்பியுடைய பையில வைக்கிறாரு. தம்பியை தக்க வச்சுக்கொள்ளணும். திருடர்கள் என்று அறிவிப்பு செய்யப்படுது, எல்லாரும் விசாரணைக்கு உட்படுத்தப்படுறாங்க, சோதனை நடக்குது. தம்பியிட பையில வந்து அளவு பாத்திரம் இருக்குது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு மன்னனுடைய ஆட்சியில் இருந்தாரு. அந்த மன்னனுடைய ஆட்சியில சட்டத்தின் பிரகாரம் களவெடுத்தவரை தக்க வைக்க முடியாது, தக்க வைக்க இயலாம், உடனடியாக தண்டனை கொடுத்துடணும் அல்லது வேற என்னமோ ஒன்று நடத்தணும். அவரை ரிமாண்ட் பண்ண இயலாது, ரிமாண்ட் பண்ண ஒரு இடத்துல சிறையில போட்டு வைக்க இயலா. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கிறார் தெரியுமா? மன்னருடைய சட்டத்தின்படி தன்னுடைய சகோதரனை தக்க வைத்துக் கொள்ள முடியாததனால அல்லாஹ் சொல்றான், மன்னனுடைய சட்டத்தின்படி ஃபீ தீனில் மலிக்கி, மன்னனுடைய சட்டத்தின்படி தக்க வைத்துக் கொள்ள முடியாததனால அந்த நபர்களிடம் கேட்கிறார்கள், திருட்டு பட்டம் போட்ட அவங்ககிட்ட கேட்கிறாங்க, உங்க நாட்டுல என்ன சட்டம்?
அவர் சொல்கிறாங்க, எங்களோட நாட்டில் வந்து திருடினவனை வந்து நாங்கள் தடுத்து நிறுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். அவர் அதை தெரிஞ்சுதான் என்ன செய்கிறாரு, அந்த ஹிக்மத்தை போடுறாரு. அப்படியா, அப்போ தம்பியை வச்சுட்டு போங்க, யாருடைய பையில நாங்கள் பாத்திரத்தை கண்டோமோ அவரை நாங்கள் வச்சு கொள்வோம், அவரைத்தான் நாங்கள் தண்டிப்போம் என்று சொல்லி தம்பியை பிடிச்சி கொண்டார். ஆனால் முன்கூட்டியே தம்பியோடு இதை பேசிக்கொள்றாரு, உன்னை நான் இப்படி பிடிச்சி வச்சுக்கொள்வேன், நீனும் ஓம்பட்டு வரணும். இதில் எவ்வளவு விஷயம் வருது. மன்னனுடைய சட்டம் பிரகாரம் தம்பியை, தனது சகோதரனை அவரால் தடுத்து நிறுத்த முடியவில்லை என்று அல்லாஹ் சொல்றான். என்ன அர்த்தம்? மன்னனுடைய சட்டம் பிரகாரம் தனது சகோதரனை தடுத்து நிறுத்திக் கொள்ள முடியும் என்றால் கண்டிப்பாக யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சட்டத்தை போட்டான் தம்பியை வச்சிருப்பார். அதாவது என்ன அர்த்தம்? காஃபிர் மன்னனுடைய சட்டத்தை யூசுப் நபி ஏற்று அமுல்படுத்தி இருப்பார் இல்லையா? எவ்வளவு தெளிவான ஆதாரம். அதுக்கு முடியாததுனால தான் உங்க சட்டம் என்னன்னு கேட்கிறார். அவர் என்ன கேட்கல தெரியுமா? திருடினவனுக்கு அல்லாஹ் சொன்ன சட்டம் என்ன, திருடினவனுக்கு உங்களோட நபி சொன்ன சட்டம் என்ன? நானும் நபி, நபியாக நான் திருடினத்துக்கு அல்லாவிடத்தில் வஹி மூலம் பெற்றுக் கொடுக்கின்ற சட்டம் என்ன? யூசுப் நபி பேசவில்லை. காரணம், நபியின் சட்டம் எப்ப அமுலுக்கு வரும் என்றால், அல்லாவின் சட்டம் எப்ப அமுலுக்கு வரும் என்றால் ஆட்சி அதிகாரம் முழுவதும் கையில் வர வேண்டும். யூசுப் நபி அந்த முஸ்லிம் அல்லாத காஃபிர் மன்னனுடைய அரச அவையில் ஒரு மந்திரியாக மாத்திரம்தான் செயல்பட்டார். அவர் மன்னர் கிடையாது. ஃபமல்லம் யஹ்கும் பிமா அன்ஸலல்லாஹ் ஃபஉலாயிக ஹுமுல் காஃபிரூன். யார் அல்லாஹ் அருளியதை கொண்டு தீர்ப்பளிக்கவில்லையோ அவர்கள் காஃபிர்கள் என்றால் யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தீர்ப்பளித்தது யாருடைய சட்டத்தின் பிரகாரம்? அல்லாஹ்வின் சட்டத்தின் பிரகாரமா, மன்னரின் சட்டத்தின் பிரகாரமா? மன்னனின் சட்டத்தில் தடுக்க முடியாததுனால அந்த மக்களுடைய சட்டத்தின் பிரகாரமா? இதை விட என்ன ஆதாரம் வேணும்? அந்த நவீன ஜனநாயகம் இணை வைத்தல் என்று யார் சொல்கிறார்களோ அவர்களுடன் நாங்கள் விவாதிக்க தயார். விஷயம் முடிஞ்சா? அப்ப இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துறதுக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அதே நேரத்தில் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செஞ்ச சைனா ஃபோர்ட் முஸ்லீம் அசோசியேஷன் சகோதரர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய இந்த தாவா பணிகள் தொடர்ச்சியாக இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையிலே தூய வஹியை மாத்திரம் பின்பற்றக்கூடிய அடிப்படையிலே தொடர்ச்சியாக முன்னெடுத்து செல்வதற்கு வல்ல ரஹ்மான் அருள் புரிய வேண்டும் என்று சொல்லிக் கொள்வதோடு தொடர்ச்சியாக இது போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெறும். அந்த நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் அனைவரும் இது போன்று சந்தோஷத்துடன் உற்சாகத்துடன் கலந்து கொண்டு அல்லாஹ்வின் மார்க்கத்தை நிலைநிறுத்தும் இந்த மகத்தான பணியில் நம்முடன் கைகோர்த்து கொண்டு ஒன்றாக பயணிக்குமாறு அன்பாய் கேட்டுக்கொண்டு விடை பெறுகிறோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.